இந்த நாளில் நம்ம சுவிசேஷத்தை பிரசங்கிப்பதற்கு நாம் வெட்கப்படக்கூடாது. இதை பற்றி நாம் இந்த நாளில் நாம் வேதத்திலிருந்து நாம் தியானிக்க போகிறோம். பழைய உடன்படிக்கையில் ஒரு குறிப்பிட்ட ஜனங்களுக்காக கொடுக்கப்பட்டது தான் நியாயப்பிரமாணம். ஆனால் புது உடன்படிக்கை என்பது கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை பற்றிய செய்தி. அது கிறிஸ்துவின் சுவிசேஷம் என்பது எல்லா ஜனங்களுக்காகவும் பிரசங்கிக்கப்பட வேண்டிய செய்தி. ஏனென்று சொன்னால், இயேசு கிறிஸ்து இந்த பூமியில பிறந்தபோது எல்லா ஜனங்களுக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தியை நான் உங்களுக்கு அறிவிக்கிறேன் என்று சொல்லி லூக்காவில் தேவதூதன் சொல்றதை நம்ம வாசிக்க முடியும். ஒரு மனுஷனால எல்லாரும் நாம் பாவிகளாக்கப்பட்டோம்னு சொல்லி ரோமர் 3வது அதிகாரம் 23வது வசனத்துல நாம் வாசிக்க முடியும். அதே போல ஒரு மனுஷனாலே நம்ம எல்லாரும் நீதிமான்கள் ஆக்கப்படுகிறோம்னு சொல்லி அதே ரோமர் புத்தகத்துல நாம் வாசிக்கிறோம். ஆதாம் என்கிற ஒரு மனுஷனுடைய மீறுதலினாலே எல்லாரும் பாவிகள் ஆக்கப்பட்டது போல இயேசு கிறிஸ்து அவருடைய கீழ்ப்படிதலினாலே எல்லாரும் நீதிமான்களாக்கப்படுகிறோம் என்று நாம் வாசிக்கிறோம். இவைகளெல்லாம் நாம் வாசித்து விட்டு அநேகர் என்ன எண்ணுகிறார்கள், எல்லாரும் நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறாங்களா, எல்லாருமே இயேசுவை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்களா என்று சொல்லி பலவிதமான கேள்விகளை கேட்கிறத நாம் பார்க்க முடியும். இவைகளெல்லாம் எல்லாருக்காகவும் ஆண்டவர் மரித்திருந்தாலும் விசுவாசிக்கிறவர்களுக்கு மாத்திரம்தான் அந்த நீதி பலிக்கணும்னு சொல்லி ரோமர் இல்லை நாம் வாசிக்கிறோம். விசுவாசிக்கிறவர்களுக்கு தான் அந்த நீதி பலிக்கும் அப்படின்னு சொல்லி நாம் வாசிக்கிறோம். ஆகவே ஆண்டவர் எல்லாருக்காகவும் மரித்தது உண்மை, அவர் எல்லாருக்காகவும் சிலுவையில் அறையப்பட்டது உண்மை. கிறிஸ்துவின் செய்தி என்பது எல்லாருக்கும் அறிவிக்கப்பட வேண்டிய ஒரு சுவிசேஷம். ஆனால் விசுவாசிக்கிறவர்கள் தான் அந்த ரட்சிக்கப்பட முடியும்னு சொல்லி நாம் பார்க்கிறோம். ரோமர் ஒரு அதிகாரத்தில் நாம் எடுத்துக்கொள்வோம். ரோமர் 10வது அதிகாரம் ரோமர் 10வது அதிகாரம் 14வது வசனம்.
அவரை விசுவாசியாதவர்கள்
அவரை விசுவாசியாதவர்கள்
எப்படி அவரை தொழுது கொள்வார்கள்?
எப்படி அவரை தொழுது கொள்வார்கள்?
அவரை குறித்து கேள்விப்படாதவர்கள் எப்படி விசுவாசிப்பார்கள்?
அவரை குறித்து கேள்விப்படாதவர்கள் எப்படி விசுவாசிப்பார்கள்?
பிரசங்கிக்கிறவன் இல்லாவிட்டால் எப்படி கேள்விப்படுவார்கள்?
பிரசங்கிக்கிறவன் இல்லாவிட்டால் எப்படி கேள்விப்படுவார்கள்?
அனுப்பப்படாவிட்டால் எப்படி பிரசங்கிப்பார்கள்?
அனுப்பப்படாவிட்டால் எப்படி பிரசங்கிப்பார்கள்? நாம 16வது வசனம்.
ஆனாலும் சுவிசேஷத்துக்கு எல்லாரும் கீழ்ப்படியவில்லை. அதை குறித்து ஏசாயா, கர்த்தாவே, எங்கள் மூலமாய் கேள்விப்பட்டதை விசுவாசித்தவன் யார் என்று சொல்லுகிறான். ஆதலால் விசுவாசம் கேள்வியினாலே வரும், கேள்வி தேவனுடைய வசனத்தினாலே வரும்.
அப்போ ஆண்டவர் எல்லாருக்காகவும் மரித்திருக்கிறது உண்மை. 2 கொரிந்தியர் 5வது அதிகாரத்துல நாம் இதை தெளிவா நம்ம வாசிக்க முடியும். 2 கொரிந்தியர் 5வது அதிகாரம் 15வது வசனத்தை
பிழைத்திருக்கிறவர்கள் இனி தங்களுக்கென்று பிழைத்திராமல் தங்களுக்காக மரித்து எழுந்தவருக்கென்று பிழைத்திருக்கும்படி அவர் எல்லாருக்காகவும் மரித்தார் என்றும் நிதானிக்கிறோம்.
இந்த இடத்துல நாம் வாசிக்கிறோம். அவர் எல்லாருக்காகவும் மரித்தார். எல்லாரும் போது அங்க விசுவாசிக்கிறவர்களுக்கு சொந்தம். அதனால விசுவாசிக்காதவர்களுக்காக அவர் மரிக்கல அப்படின்னு நாம் சொல்ல முடியாது. விசுவாசிக்கலைன்னா அவர்களுக்கு அந்த நீதி பலிக்காது, அவர்கள் ரட்சிக்கப்பட மாட்டார்கள்ன்றது தான் நாம் இப்ப வாசித்த வசனங்கள். சரி, ஜனங்கள் விசுவாசிக்கணும்னா அதற்கு என்ன பண்றது? அதற்காக தான் தேவன் ரட்சிக்கப்பட்ட ஜனங்களுக்கு பரிசுத்த ஆவியானவரால் அவர்களை நிரப்பி சுவிசேஷத்தை அறிவிக்கும்படியாக தேவன் என்ன பண்றாரு? அனுப்புகிறார். யார் சுவிசேஷத்தை சொல்லணும்? ரட்சிக்கப்பட்ட ஒருவரும் பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் சுவிசேஷத்தை பிரசங்கிக்கிறதுக்கு நாம் வெட்கப்படக்கூடாது. எல்லாருக்கும் இயேசு தேவை. ஏனென்றால் எல்லாரும் பாவிகள், எல்லாருக்கும் ரட்சிப்பு தேவை. ஒரு மனுஷனுக்கு கூட இயேசு தேவையில்லை அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. அது வெளிநாடா இருக்கட்டும், அது இந்திய தேசமா இருக்கட்டும், அது பிற மொழி பேசுறவங்களோ பிற மாநிலத்தை சேர்ந்தவங்களோ யாரா இருந்தாலும் இந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு மனிதருக்கும் இயேசு தேவை. அவரை பற்றி சுவிசேஷம் அவங்களுக்கு பிரசங்கிக்கப்படணும். யார் பிரசங்கிக்கிறது? யார் பிரசங்கிக்கிறது? ரட்சிக்கப்பட்ட ஒருத்தரும் சுவிசேஷத்தை பிரசங்கிக்கிறதுக்கு நாம் வெட்கப்படக்கூடாது. உண்மையாகவே நான் ரட்சிக்கப்பட்டிருப்பேன்னா, உண்மையாகவே நான் பரிசுத்த ஆவியை பெற்றவனாய் நான் இருப்பேன்னா, நிச்சயமாக சுவிசேஷத்தை பிரசங்கிப்பதற்கு நான் ஒரு காலம் வெட்கப்படவே மாட்டேன்.
நான் வெட்கப்படாதவனா இருப்பேன். நான் வேதத்துல ஒரு பகுதியை நான் உங்களுக்கு எடுத்து நான் உங்களுக்கு காண்பிக்கிறேன். 2 ராஜாக்கள் புஸ்தகத்துல ஒரு நற்செய்தி குறித்து நாம் வாசிக்கிறோம். 4 குஷ்டரோகிங்க இருந்தாங்க. இந்த பகுதியை குறித்து நாம் வாசிக்கலாம். 2 ராஜாக்கள் நம்ம எல்லாரும் எடுத்துக்கலாம். 2 ராஜாக்கள் 7வது அதிகாரம். எலிசாவின் நாட்களிலே, எலிசா தீர்க்கதரிசி நாட்களில் நடந்த ஒரு சம்பவத்தை குறித்து நம்ம இந்த இடத்துல பார்க்கிறோம். 3வது வசனத்திலிருந்து ஒன்னொன்னா ஒரு ஒரு வசனங்களா நிதானமா வாசிப்போம்.
குஷ்டரோகிகளான
குஷ்டரோகிகளான 4 பேர்.
ஒளிமுக வாசலில் இருந்தார்கள்.
ம்
அவர்கள் ஒருவரை ஒருவர் நோக்கி, நாம் இங்கே இருந்து சாக வேண்டியது என்ன?
ம்
பட்டணத்திற்குள் போவோம் என்றாலும் பட்டணத்தில் பஞ்சம் உண்டாயிருக்கிறதினால் அங்கே சாவோம்.
ம் ம் ம்
நாம் இங்கே இருந்தாலும் சாவோம்.
ம்
ஆகையால் இப்பொழுது சீரியருடைய இராணுவத்திற்கு போவோம் வாருங்கள்.
ம்
அவர்கள் நம்மை உயிரோடே வைத்தால் பிழைக்கிறோம், நம்மை கொன்றால் சாகிறோம் என்று சொல்லி சீரியருடைய இராணுவத்திற்கு போக இருட்டோட எழுந்திருந்து சீரியருடைய பாளையத்தின் முன்னணியில் வந்தார்கள்.
ம் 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 ம்
அங்கே ஒருவரும் இல்லை. ஆண்டவர் சீரியரின் இராணுவத்திற்கு ரதங்களின் இரைச்சலையும் குதிரைகளின் இரைச்சலையும் மகா இராணுவத்தின் இரைச்சலையும் கேட்க பண்ணினதினால் அவர்கள் ஒருவரை ஒருவர் நோக்கி, இதோ நம்மிடத்தில் போருக்கு வர இஸ்ரவேலின் ராஜா ஏத்தியரின் ராஜாக்களையும் எகிப்தியரின் ராஜாக்களையும் நமக்கு விரோதமாக கூடி பொருத்தினார் என்று சொல்லி இருட்டோடு எழுந்திருந்து ஓடிப்போய் தங்கள் கூடாரங்களையும் தங்கள் குதிரைகளையும் தங்கள் கழுதைகளையும் தங்கள் பாளையத்தையும் அவைகள் இருந்த பிரகாரமாக விட்டு தங்கள் பிராணன் மாத்திரம் தப்பும்படி ஓடிப்போனார்கள். அந்த குஷ்டரோகிகள் பாளையத்தின் முன்னணி மட்டும் வந்தபோது ஒரு கூடாரத்திற்குள் பிரவேசித்து புசித்து குடித்து அதிலிருந்து வெள்ளியையும் பொன்னையும் வஸ்திரங்களையும் எடுத்துக்கொண்டு போய் ஒளித்து வைத்து திரும்பி வந்து வேறொரு கூடாரத்திற்குள் பிரவேசித்து அதிலிருந்து அப்படியே எடுத்துக்கொண்டு போய் ஒளித்து வைத்து பின்பு அவர்கள் ஒருவரை ஒருவர் நோக்கி, நாம் செய்கிறது நியாயமல்ல. இந்நாள் நற்செய்தி அறிவிக்கும் நாள். நாம் மௌனமாய் இருந்து பொழுது விடியும் மட்டும் காத்திருந்தால் குற்றம் நம்மேல் சுமரும். இப்பொழுதும் நாம் போய் ராஜாவின் அரண்மனையாருக்கு இதை அறிவிப்போம் வாருங்கள் என்றார்கள்.
போதும். இந்த கடைசி வசனம் 9வது வசனத்துல, பின்பு அவர்கள் ஒருவரை ஒருவர் நோக்கி, நாம் செய்கிறது நியாயமல்ல, இந்த நாள் நற்செய்தி அறிவிக்கும் நாள், நாம் மௌனமாயிருந்து பொழுது விடியும் மட்டும் காத்திருந்தால் குற்றம் நம்மேல் சுமரும். இப்போதும் நாம் போய் ராஜாவின் அரண்மனையாருக்கு இதை அறிவிப்போம் வாருங்கள் என்றார். இந்த 4 குஷ்டரோகிகள் என்ன செஞ்சாங்க? சமாரியா தேசம் சீரிய படையினால சிறைபிடிக்கப்பட்டிருந்தது. சமாரிய தேசத்துல கொடிய பஞ்சம் உண்டானது. அந்த நாட்கள்ல அந்த சமாரிய தேசத்தினுடைய ஒரு ஒலிமுக வாசல்ல இந்த குஷ்டரோகிகள் காத்துட்டு இருக்கிறாங்க. இந்த குஷ்டரோகிகள் இவங்களுக்குள்ள பேசிக்கிறாங்க, நாம் இந்த இடத்துல இருந்தாலும் சாவ போறோம், நம்ம அந்த சீரிய படையினத்துக்கு போனாலும் நம்ம சாவ போறோம், எப்படி இருந்தாலும் சாவ போறோம், ஏன்னா இங்க இருந்தா நமக்கு சாப்பிட்றதுக்கு எதுவுமே கிடையாது, அதனால நம்ம கண்டிப்பா நாம் செத்து போயிடணும். அந்த இடத்துக்கு போனா ஒருவேளை அவர்களால் நம்ம கொல்லப்பட்டு நாம் வந்து சாவோம், இங்க இருந்தாலும் சாவ போறோம், அங்க இருந்தாலும் சாவ போறோம், அதனால நாம் எல்லாருமே கிளம்பி நம்ம அந்த சீரிய பறை இருக்கிற இடத்துக்கு நாம் போவோம் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்மானம் பண்றாங்க. இந்த 4 பேரும் எந்திரிச்சு நடந்து போகும்போது அவங்களுடைய அந்த நட ஒரு இராணுவ சத்தத்தை போல, இரைச்சலை போல தேவன் அந்த சத்தத்தை கேட்க பண்ணினாராம். ஒருவேளை அவருடைய கால்களில் ஷூ, இந்த பூட்ஸ் ஏதாவது அணிந்து கொண்டிருக்க முடியும். அவங்க நடக்கிற சத்தம் ஒரு குதிரையின் சத்தத்தை போல இருந்தது. அவருடைய சத்தம் ஒரு இராணுவத்தின் சத்தத்தை போல இருந்தது. சீரியர்களுக்கு உடனே ஒரு பயம் வந்துடுச்சு. இந்த சீரியர்கள் என்ன பண்ணாங்க, ஒரு இஸ்ரேலின் ராஜா பக்கத்தில் இருக்கிற ராஜாக்களை எல்லாம் பணம் கொடுத்து தன்னோடு கூட சேர்த்துக்கிட்டு நம்மை தாக்கிறதுக்கு புறப்பட்டு வருகிறான் அப்படின்னு சொல்லி பயந்து நம்முடைய உயிரை நம்ம காப்பாத்திப்போம் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய உடைமைகள், பொருட்கள் எல்லாத்தையும் போட்டுட்டு அவங்க விட்டுட்டு ஓடிடுறாங்க. இந்த 4 குஷ்டரோகிகளும் போய் பார்த்தா ஒருத்தர் கூட காணோம், யாருமே அங்க ஆள் இல்லை. அவங்க பாட்டுக்கு போறாங்க, அவங்களுக்கு அங்க இருக்கிற பொருட்களை எல்லாம் எடுக்கிறாங்க, எடுத்து ஒரு இடத்துல கொண்டு வந்து மறைச்சு வைக்கிறாங்க. இன்னொரு கூடாரத்துக்கு போறாங்க, அங்க இருக்கிற தின்பண்டங்கள், அங்க இருக்கிற வஸ்திரங்கள், அங்க இருக்கிற எல்லா அவங்களுடைய உடைமைகள் எல்லாம் அவங்க அங்கிருந்து எடுக்கிறாங்க, கொண்டு வந்து வைக்கிறாங்க. இவங்களுக்குள்ள ஒரு குற்ற உணர்வு வந்துச்சு. நான் மட்டும் சாப்பிட்டு நான் மட்டும் இந்த இடத்துல திருப்தியா சந்தோஷமா இருக்கிறோம் இந்த பஞ்சத்துல, ஆனா இந்த பஞ்சத்துல சாப்பிடாத எவ்வளோ மக்கள் இந்த சமாரிய தேசத்துல இருக்கிறாங்க, அவங்களுக்கு இந்த நற்செய்தியை நம்ம போய் அறிவிக்கணும், அப்படி இல்லாட்டா நம்ம மேல குற்றம் சுமரணும். இது அந்த குஷ்டரோகிகளுக்கு கிடைச்ச ஒரு நற்செய்தி. சொல்லப்போனா நம்ம எல்லாரும் பாவம் எப்பொழுதுமே ஒரு குஷ்டரோகத்துக்கு ஒப்பாக சொல்லப்பட்டிருக்குது. நீங்க லேவியராகம புஸ்தகத்துல நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா அது ஒரு தோஷம்னும் அந்த குஷ்டரோகத்தை குறித்தெல்லாம் நாம் வாசிக்கிறோம். எப்பவுமே குஷ்டரோகன்றது ஒரு பாவத்துக்கு ஒப்பாக சொல்லப்பட்டிருக்கிற ஒரு வார்த்தையா இருக்குது. நம்ம எல்லாருமே குஷ்டரோகிகள் தான். நம்ம எல்லாருமே சொல்ல போனா குஷ்டரோகிகள் தான். ஆனா நம்ம கர்த்தருடைய கிருபையினால அவர் நம்மளை ரட்சித்திருக்கிறார். அவர் தன்னுடைய சிலுவை மரணத்தின் மூலமா தன்னையே ஜீவ பலியாக கொடுத்து தன்னுடைய ரத்தத்தை சிந்தி விலையேறப்பட்ட ரத்தத்தினால நம்ம எல்லாரையும் அவர் மீட்டிருக்கிறார். அவருடைய சிலுவை மரணம் இந்த பூமியில நடந்துராவிட்டால் நாம் ஒருவர் கூட அந்த சுவிசேஷத்தை கேட்டிருக்க மாட்டோம். அந்த சுவிசேஷத்தை கேட்காத நாம் யாரும் ரட்சிக்கப்பட்டிருக்க மாட்டோம். நம்ம பாவத்திலேயே நாம் மரித்து போயிருப்போம், நாம் நரகத்துக்கு போயிருப்போம், நாம் நரகத்துக்குரியவர்களாக இருந்திருப்போம். ஆனா ஆண்டவர் கிருபையாய் நம்மை ரட்சித்திருக்கிறார். இந்த சுவிசேஷம் நமக்கு எப்படி வந்துச்சு? ரட்சிக்கப்பட்டவர்கள், தேவனை தங்களுக்குள்ளாக பெற்றுக்கொண்டவர்கள், அவர்கள் இந்த சுவிசேஷத்தை மற்ற ஜனங்களுக்கு சொல்லும்படியாய் வெட்கப்படாமல் அவர்கள் பிரசங்கித்தார்கள். இன்றைக்கு அதை கேட்ட ஜனங்கள், விசுவாசித்த ஜனங்கள், இன்னைக்கு அப்படிப்பட்ட விலையேறப்பட்ட ஒரு ரட்சிப்பை ஜனங்கள் பெற்றுக்கொண்டிருக்கிறாங்க. இன்னைக்கு நீங்களும் நானும் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இது எவ்வளவு பெரிய ரட்சிப்பு, இந்த ரட்சிப்புக்காக எவ்வளவு பெரிய விலக்கரையம் செலப்பட்டிருக்குது. தேவனே இந்த பூமிக்கு இறங்கி வர வேண்டியதா இருந்திருக்கு. அவர் சிலுவை மரணத்தை சந்திக்க வேண்டியதா இருக்குது. சிலுவையில தன்னையே பலியாக கொடுத்து தன்னுடைய ரத்தத்தை அவர் செலுத்த வேண்டியதா இருந்தது. இந்த சுவிசேஷம் நாம் எல்லாரும் கேட்காத இருந்திருந்தால் நாம் செத்து போயிருப்போம். இயேசு கிறிஸ்து இந்த பூமியில அவர் வரும்போது சொன்னார், நீங்கள் என்னை விசுவாசிக்காவிட்டால் உங்க பாவங்களிலேயே நீங்கள் சாவீர்கள் என்று சொன்னார். யோவானில நாம் அதை வாசிக்க முடியும். நீங்க என்னை விசுவாசிக்காவிட்டால் நீங்க உங்க பாவங்களிலேயே சாவீங்கன்னு சொல்லி. இன்னைக்கு நாம் ஆண்டவருடைய சுவிசேஷம் நமக்கு கிடைக்காதிருந்தா, அந்த சுவிசேஷத்தை நாம் விசுவாசிக்காதிருந்தால் இன்றைக்கு நம்முடைய பாவங்களிலே நாம் மரிச்சிருப்போம், நாம் நரகத்துக்கு போயிருப்போம். எனக்கு அன்பானவர்களே, ரட்சிப்பு என்பது ஏதோ ஒரு நம்முடைய செயல்களினாலே வந்தது இல்லை. நாம் அதற்காக எதையுமே செய்யலை. நாம் எதற்காக எதையுமே செய்யலை. பிரமாணம் என்பது நாம் ஒன்றை செய்வது, கிருபை என்பது தேவன் ஒன்றை செய்வது. தேவன் நமக்காக ஒன்றை செய்ததினாலே நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். கிருபையினால் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம் என்றால் அதனுடைய பொருள் என்ன? நான் எதுவுமே செய்யல, நான் ஒன்றை செய்து அதற்கு எனக்கு ஒரு பிரதிபலன் கிடைக்குமானால் அதற்கு பேரு கிருபை இல்லை, அதற்கு பேரு கூலி. ரோமர்ல நாம் அதை வாசிக்க முடியும். ரோமர் ஒரு வசனத்தை நான் உங்களுக்கு காண்பிக்கிறேன். ரோமர் 4வது அதிகாரம் 4வது வசனத்தை வாசிங்களேன்.
கிரியை செய்கிறவனுக்கு வருகிற கூலி கிருபை என்று எண்ணப்படாமல் கடன் என்று எண்ணப்படும்.
நாம் ஒன்றை செய்து தேவன் அதுக்கு பிரதிபலனாக ஒன்றை செய்திருப்பாரானால் அதற்கு பேர் என்ன கிடையாது? கிருபை கிடையாது. கிருபை என்றால் அதனுடைய அர்த்தம் என்னன்னா, நான் எதையுமே செய்யல, என்னுடைய செயல்களினாலே இந்த ரட்சிப்பை நான் பெற்றுக்கொள்ள முடியாது. அவர் எனக்காக ஒன்றை செய்திருக்கிறார். தேவன் தன்னுடைய ஒரே பேரான குமாரனை நாம் வாசிக்கிறோம், யோவான் 3:16. தேவன் தன்னுடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு எவ்வளவாய் உலகத்தில். நாம் எப்படி நித்திய ஜீவனை பெற்றுக் கொள்கிறோம்? விசுவாசத்தினால. எதை நாம் விசுவாசிக்கிறோம்? கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை நாம் விசுவாசிக்கிறோம். தேவனுடைய குமாரனை பற்றிய சுவிசேஷத்தை நாம் விசுவாசிக்கிறோம். நமக்காக சிலுவையில் மரித்த ஆண்டவரை நாம் விசுவாசிக்கிறோம். அதனாலதான் நாம் ரட்சிக்கப்படுகிறோம். நாம் விசுவாசத்தினாலே ரட்சிக்கப்படுகிறோம். நம்முடைய செயல்களினாலே நாம் ரட்சிக்கப்படுகிறது இல்லை. இந்த ரட்சிப்புக்காக தேவன் பெரிய விலக்கிரயத்தை செலுத்தி இருக்கிறார். அதனாலதான் இதுக்கு பேரு கிருபை. கிருபை என்று சொன்னால் கிருபைக்கும் நியாயப்பிரமாணத்திற்கும் இருக்கிற வித்தியாசத்தை புரிந்து கொள்ளுங்க. நியாயப்பிரமாணம் என்பது நான் ஒன்றை செய்வது, கிருபை என்பது நான் ஒன்றை செய்யல, தேவன் ஒன்றை செய்திருக்கிறார். என்ன அன்பானவர்களே, இந்த குஷ்டரோகிகள் எப்படி புசித்து அவர்கள் சந்தோஷமாய் அனுபவித்ததை மற்ற ஜனங்களும் அவர்களுக்கு இந்த செய்தி சொல்லணும், இல்லாட்டா நாம் குற்றவாளிகளா இருப்போம்னு சொல்லி ஒரு குற்ற உணர்வு அவர்களுக்கு வந்ததோ, அதுபோல நீங்களும் நானும் ரட்சிக்கப்பட்டிருக்கிற ஒரு ஒருத்தரும் இந்த ரட்சிப்பை குறித்து மற்றவர்களுக்கு நாம் அறிவிப்பதற்கு நாம் ஒரு காலம் வெக்கப்படக்கூடாது. சுவிசேஷத்தை பற்றி சொல்றதுக்கு நாம் வெக்கப்படக்கூடாது. நாம் வெக்கப்படக்கூடாது. நம்மை சுற்றி இருக்கிறவர்களுக்கு, நம்ம உடன் பிறந்தவர்களுக்கு, நம்முடைய பிள்ளைகளுக்கு, ரட்சிக்கப்படாத மனைவி, ரட்சிக்கப்படாத கணவன், நம்முடைய பெற்றோர்கள், நம்மை தேவன் எந்தெந்த இடத்துல எல்லாம் வைத்திருக்கிறாரோ, நம்ம எந்த எல்லைக்குள்ள தேவன் நம்மை வைத்திருக்கிறாரோ அந்த எல்லைக்குள்ள இந்த சுவிசேஷத்தை அறிவிக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணக்கூடாது? வெட்கப்படக்கூடாது. இந்த குஷ்டரோகிகள் போல அவர்களுக்கு இருந்த நற்செய்தி என்ன? அவங்க பஞ்சத்துல இருந்தாங்க, சாக கடக்க இருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு செய்தி கிடைச்சது. அந்த நற்செய்தியை அவர்கள் தாங்கள் மட்டும் சந்தோஷமா இருக்கக்கூடாதுன்னு அவர்கள் அந்த ராஜா அரண்மனைக்கு கொண்டு போய் இதை அறிவிக்கணும்னாங்க. இன்னைக்கு நீங்களும் நானும் ரட்சிக்கப்பட்டோம்னு சொல்றோம். நீங்க ரட்சிக்கப்பட்டதற்கு எவ்வளவு பெரிய விலக்கிரயம் செலுத்தப்பட்டிருக்குதுன்னு தெரியுமா? ரட்சிப்பு எவ்வளவு விலையேறப்பட்டதுன்னு தெரியுமா? இந்த ரட்சிப்புக்காக நீங்க என்ன செஞ்சிருக்கிறீங்க? நீங்க ரட்சிக்கப்படுறதுக்காக உங்களுடைய செயல்கள் என்ன? உங்களுடைய காரியங்கள் என்ன? எதுவுமே இல்லை.
சுவிசேஷம் எனக்கு அறிவிக்கப்பட்டது, நான் சுவிசேஷத்தை கேட்டேன், எனக்குள்ள ஆண்டவர் அந்த விசுவாசத்தை உண்டு பண்ணினார், நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன். ஆண்டவருக்காக நம்ம நம்முடைய முகத்தை இந்த பூமியில வச்சு ஆண்டவருக்கு நன்றி சொல்லணும். ஆண்டவரே, நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறது இவ்வளவு மகத்தான காரியமா, உங்களுக்கு நான் நன்றி சொல்லணும் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி. நமக்கு இது இல்லையே, அது இல்லையே, என்னுடைய வீட்டுல அந்த காரியம் நடக்கலையே, இந்த காரியம் நடக்கலையே, நாம் ரட்சிக்கப்பட்டிருப்பது அது ஒரு பெரிய மகத்தான காரியம். நம்மளை சுத்தி இருக்கிற ஜனங்கள் ஒரு கண்கள் திறக்கப்படாதவங்களா இருக்கிறாங்க, ஒரு குருடர்களா இருக்கிறாங்க. அவர்கள் தன் மனம் போன போக்கில தெய்வத்தை தேடி கொண்டிருக்கிறாங்க. அவர்களுக்கு நினைச்சதை வச்சு தெய்வம்னு சொல்லி வணங்கிட்டு இருக்கிறாங்க. அவர்கள் அப்படிப்பட்ட காரியங்களுக்காக எதை வேணாலும் செய்ய தயாரா இருக்கிறாங்க. அநேகர் தங்களுடைய சரீரங்களை கிழித்து கொள்றாங்க. அநேகர் நெருப்புகள்ல மிதிச்சு பல காரியங்களை தேடிட்டு இருக்கிறாங்க. அநேகர் தெய்வத்தை தேடுவதற்காக பல மைல் தூரம் நடந்து போயிட்டு இருக்கிறாங்க. ஆனா நீங்களும் நானும் கண்கள் திறக்கப்பட்டு ஒரு நிம்மதியாகவும் சமாதானமாகவும் சந்தோஷமாகவும் தேவன் நம்மை இப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை தேவன் கொடுத்திருக்கிறார். நாம் ரட்சிக்கப்படாவிட்டால் நாம் எப்படி இருந்திருப்போம்? நம்முடைய வாழ்க்கை ஒரு இருட்டுல வாழ்ந்திருந்த போல நாம் வாழ்ந்தோம். ஆண்டவருடைய சுவிசேஷம் நமக்கு ஒரு வெளிச்சத்தை கொடுத்துச்சு. ஆண்டவருடைய சுவிசேஷம் நம்முடைய கண்களை திறந்திருக்குது. ஆண்டவருடைய சுவிசேஷம் நம்முடைய இருதயத்தில் இருக்கிற எல்லா இருளையும் போக்கும்படியாய் நம்மை தேடி வந்திருக்குது. நம்ம ஆண்டவருக்கு எவ்வளவு நன்றி உள்ளவர்களா இருக்கணும். இதை குறித்து நம்ம எவ்வளவு சந்தோஷப்படணும். இதை குறித்து மற்றவர்களுக்கு அறிவிக்கணும்ன்ற ஒரு வாஞ்ச பாரம் நமக்கு எவ்வளவு அதிகமா இருக்கணும். மற்றவங்க எல்லாம் ரட்சிக்கப்படணும்னா எப்படி ரட்சிக்கப்பட முடியும்? நாம் வாசித்தோம், அறிவிக்கப்படாவிட்டால் அவர்கள் எப்படி கேட்பாங்க? கேட்காவிட்டால் அவர்கள் எப்படி விசுவாசிப்பாங்க? விசுவாசிக்காவிட்டால் எப்படி ரட்சிக்கப்படுவாங்க? ரட்சிக்கப்படாவிட்டால் எப்படி தொழுது கொள்வாங்க? ஆனா நாம் பாட்டுக்கு எப்படி இருக்கிறோம்? நான் ரட்சிக்கப்பட்டுட்டேன், ஆண்டவர் தான் என்னை ரட்சித்தாரு, இதற்காக நான் எதையுமே செய்யல அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு வீட்டுல சந்தோஷமா நிம்மதியா நான் பாட்டுக்கு சம்பாரிச்சேன், நான் பாட்டுக்கு சாப்பிட்டேன், நான் பாட்டுக்கு ஒரு நல்ல வீட்டை கட்டினேன், நான் பாட்டுக்கு பிள்ளைங்களை படிக்க வச்சேன். கேட்டாக்கா ஆண்டவர் தானே ரட்சிக்கணும், நான் என்ன பண்ண முடியும்? ஆண்டவர் யாரை ரட்சிக்கணுமோ அவங்கள ரட்சிப்பாரு, அவருக்கு என்ன சித்தம் உண்டோ அவர் செய்வார் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் ஆண்டவர் மேல பழிய போட்டு நாம் என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்? அப்படி ஒரு ஒருத்தரும் இந்த தேசத்துல இருந்திருப்பார்களானால் இன்னைக்கு நீங்களும் நானும் இந்த இயேசுவை ஏற்றுக்கொண்டிருக்க மாட்டோம். உங்களுக்கு எனக்கு இந்த விசுவாசம் ஆண்டவர் கொடுத்திருக்க முடியாது. ஆண்டவர் ஒரு மனுஷனுக்குள்ள எப்படி விசுவாசத்தை தர்றாரு? பரிசுத்த ஆவியானவர் ஒரு மனுஷனுக்குள்ள எப்படி விசுவாசத்தை தர்றாரு? சுவிசேஷத்தை கேட்டு சுவிசேஷத்தை எப்படி ஒரு மனுஷன் கேட்கிறான்? தேவன் சுவிசேஷத்தை சொல்லும்படி ஒரு மனுஷனை அனுப்புறார். யார் அந்த மனுஷன்? பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்ட ஒரு மனுஷன். இன்னைக்கு நாம் சுவிசேஷத்தை அறிவிக்கல அப்படின்னா நமக்கு இன்னும் பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள இல்லை. பரிசுத்த ஆவியானவர் இருந்தா நாம் பெற்ற இந்த ரட்சிப்பை நாம் ஒரு காலம் அறிவிக்காமல் நாம் இருக்க மாட்டோம். பணத்துக்காக இன்னைக்கு அறிவிக்கிறதுக்கு பல பேர் வரலாம், சம்பளத்துக்காக இன்னைக்கு ஊழியம் செய்யறதுக்கு பல பேர் வரலாம். இவர்களெல்லாம் உண்மையாய் தேவனால் கொடுக்கப்பட்ட பாரம் இல்லை. இவர்களெல்லாம் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டவர்கள் அல்ல. சம்பளம் கிடைப்பதனால இன்றைக்கு அநேகர் ஊழியத்தை செய்கிறார்கள். ஆதாயங்கள் இருப்பதனாலே அநேகர் ஊழியத்தை செய்கிறார்கள். இவர்கள் இந்த 4 குஷ்டரோகிகள் என்ன பண்ணாங்க? தாம் பெற்ற சந்தோஷத்தை அநேகருக்கு சொல்லணும்னு சொல்லி. அப்போ நீங்க ரட்சிப்பு பெற்றுக் கொண்டிருந்தால் நீங்க உங்களுக்குள்ள சந்தோஷத்தை பெற்றுக் கொண்டிருக்கணும், உங்களுக்குள்ள சமாதானத்தை பெற்றுக் கொண்டிருக்கணும், உங்களுக்குள்ள ஒரு பெரிய வெளிச்சத்தை பெற்றுக் கொண்டிருக்கணும். இப்படி நாம் பெற்றுக் கொண்டிருக்கும் பொழுது இதை அறிவிக்காம மற்றவர்களுக்கு நம்மால் இருக்க முடியாது. யாரோ காசு கொடுப்பாங்க, யாரோ பணம் கொடுப்பாங்க, யாரோ சம்பளம் கொடுப்பாங்க. இப்படி நாம் இருப்போமானால் நிச்சயமாக நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறது உண்மைதானா? உண்மையாகவே நமக்கு பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறாரா? எனக்கு தெரியாது. ஆனா பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள இருந்தா இந்த 4 குஷ்டரோகிகளை போல நாம் உண்மையாகவே ரட்சிக்கப்பட்டதை குறித்து அது எவ்வளவு விலையேற பெற்றது என்பதை நாம் அறிந்திருப்போமானால் அதன் மூலமாய் நமக்குள்ளாக சந்தோஷம், சமாதானம், பரிசுத்தம் இவைகளெல்லாம் நாம் பெற்றிருப்பது உண்மையா இருந்தா இதை நாம் கண்டிப்பாக மற்றவர்களுக்கு பிரசங்கிப்பதற்கு ஒரு காலம் நாம் வெட்கப்பட மாட்டோம். நாம் அறிவிக்கிற சுவிசேஷம் மற்றவர்களை இருளிலிருந்து வெளிச்சத்துக்கு கொண்டு வர்ற சுவிசேஷம், குருடனு கண் திறக்கப்பட்டவனாய் இருக்கிற சுவிசேஷம், பாவத்தில் இருக்கிற மனுஷனை தூக்கி எடுக்கிற சுவிசேஷம், சாத்தானுக்கு அடிமையா இருக்கிற ஒரு மனுஷனை விடுதலையாக்குகிற சுவிசேஷம், பாவத்துக்கு அடிமையா இருக்கிற ஒரு மனுஷனை விடுதலையாக்குகிற சுவிசேஷம். இப்படிப்பட்ட சுவிசேஷத்தை அறிவிக்கிறதுக்கு நாம் ஏன் வெட்கப்படணும்? இருளிலிருந்து ஒரு மனுஷனை வெளியே கொண்டு வர சுவிசேஷத்தை அறிவிக்கிறதுக்கு நாம் ஏன் வெட்கப்படணும்? பாவத்திலிருந்து தூக்கி எடுப்பதற்கு கூடிய ஒரு சுவிசேஷத்தை அறிவிக்கிறதுக்கு நாம் ஏன் வெட்கப்படணும்? குருடனாய் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு மனுஷனுடைய கண்களை திறக்கும்படியான இந்த சுவிசேஷத்தை பிரசங்கிப்பதற்கு நாம் ஏன் வெட்கப்படணும்? நாம் வெட்கப்படக்கூடாது. எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, உங்களுக்கு ஒரு நல்ல வேலை இருந்தா ஆண்டவருக்கு நன்றி சொல்லு. சம்பாதியம் இருந்தா நன்றி சொல்லு. நல்ல ஒரு வீட்டை ஆண்டவர் கொடுத்திருப்பாருன்னு நன்றி சொல்லுங்க. ஆனா ஒரு மனமே சம்பாதிச்சோம், வீடு இருக்கு, நான் மட்டும் ரட்சிக்கப்பட்டுட்டேன், என் கண்கள் திறக்கப்பட்டுச்சு, எனக்கு இயேசு ஆண்டவர்னு தெரிஞ்சுக்கினேன், என்னை ரட்சித்தவர் இயேசுன்னு தெரிஞ்சுக்கிட்டேன், எனக்கு இனி நான் நரகத்துக்கு போக மாட்டேன்ற ஒரு வெளிச்சத்தை பெற்றுக்கொண்டேன், ஆண்டவர் என்னை விடுதலையாக்கிட்டாருன்னு சொல்லி இப்படி ஒரு சுயநலமான ஒரு வாழ்க்கையை நாம் வாழ்ந்து கொண்டிருக்க கூடாது. ஆண்டவர் தான் ரட்சிக்கிறவர். ஆனா ஆண்டவர் எப்படி ரட்சிக்கிறாரு? ஒரு மனுஷன் சுவிசேஷத்தை உனக்கு அறிவிக்கும்படியா அந்த ஆண்டவர் ஒரு பாரத்தை கொடுத்து பரிசுத்த ஆவியானவரை கொடுத்து அனுப்பப்படாவிட்டா நீங்க எல்லாம் எப்படி அந்த சுவிசேஷத்தை கேட்டிருப்பீங்க? நீங்க எல்லாம் எப்படி இயேசுவை ஏற்றுக்கொண்டீங்க? நீங்க ஒவ்வொருவரும் எப்படி இயேசுவை ஏற்றுக்கொண்டீங்க? நீங்க எப்படி ரட்சிக்கப்பட்டீங்க? உங்களுக்கு நீங்க எப்படி இந்த ரட்சிப்பின் செய்தி எப்படி உங்களுக்கு வந்துச்சு? யார் இதை கொண்டு வந்தா? உங்களுக்கு தெரியுமா? அவங்கள ஏதோ ஒரு தேசத்துல பிறந்தாங்க, எங்கேயோ இருந்தாங்க, ஏதோ ஒரு ஊரு, அவங்க யாருன்னு நமக்கு தெரியாது. ஆனா உன்னை தேடி வந்து அந்த சுவிசேஷம் உன்னை தேடி வந்தது. ஆண்டவர் அந்த பாரத்தை அவங்களுக்கு கொடுத்தாரு. அந்த செய்தியை உனக்கு சொன்னாங்க. அதை நீ கேட்ட போது ஆண்டவர் உனக்குள்ளாக ஒரு விசுவாசத்தை துவக்கினாரு. ஆண்டவருக்கு நாம் எவ்வளவு நன்றி உள்ளவர்களா இருக்கணும். நாம் சுவிசேஷத்தை அறிவிப்பதற்கு நாம் வெட்கப்படக்கூடாது. நாம் ஒவ்வொருவருக்கும் இந்த சுவிசேஷத்தை சொல்லணும். இந்த சுவிசேஷம் உங்களுக்கு சந்தோஷத்தை கொண்டு வரலையா? இந்த சுவிசேஷம் உங்களுக்கு சமாதானத்தை கொண்டு வரலையா? இந்த சுவிசேஷம் உங்களை பாவத்திலிருந்து ரட்சிக்கலையா? இந்த சுவிசேஷம் உங்களுக்கு பரிசுத்தமான வாழ்க்கையை தரலையா? அப்படியானால் இந்த பூமியில உன்னை சுற்றி வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்களுக்கு இந்த சுவிசேஷம் தேவையில்லையா? ஒருத்தரும் சண்டை, சச்சரவு, பிரச்சனை, சமாதானம் இல்லாத வாழ்க்கை, பாவத்துக்கு அடிமையா இருக்கிற வாழ்க்கை, பாவத்துல மூழ்கி போயிருக்கிற ஒரு வாழ்க்கை, சாத்தானுக்கு பயப்படுற வாழ்க்கை, இப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிற ஜனங்களுக்கு யார் விடுதலை கொடுக்கிறது? எப்படி அவர்கள் விடுதலை பெற்றுக் கொள்வாங்க? சுவிசேஷத்தை அறிவிக்கணும். ஆதாயத்துக்காக சுவிசேஷத்தை நீங்க அறிவிக்க கூடாது. சம்பளம் கொடுக்குறாங்க என்பதற்காக நீங்க சுவிசேஷத்தை அறிவிக்க கூடாது. ஏதோ இதன் மூலமாய் நமக்கு பணம் கிடைக்கும் என்பதற்காக சுவிசேஷத்தை அறிவிக்க கூடாது. இவர்களெல்லாம் பாரம் இல்லாத மக்கள். இவர்களெல்லாம் தேவன் இந்த சுவிசேஷத்தை அறிவிக்கும்படி தேவன் இவர்களை அனுப்பல. இந்த குஷ்டரோகிகளை போல நாமும் பாவிகளா இருந்தோம். இந்த குஷ்டரோகிகளை போல நாங்களும் பாவி. நாம் உடம்பு முழுவதும் நாம் குஷ்டரோகம் பிடித்தவர்கள். நம்மிடத்துல ஒரு நல்ல பகுதி, ஒரு பகுதி கூட கிடையாது. முழுவதும் நாம் குஷ்டரோகிகள். ஆண்டுடைய சுவிசேஷம் இந்த குஷ்டரோகத்திலிருந்து நம்ம என்ன பண்ணுது? விடுதலையாக்கக்கூடியதா இருக்குது. இந்த சுவிசேஷத்தை அறிவிப்பதற்கு நாம் வெட்கப்படக்கூடாது. நாம் ஒருத்தரும் இந்த குஷ்டரோகிகளை போல இருக்கணும். நான் மௌனமா இருக்கக்கூடாது. இந்த செய்தியை, இந்த நற்செய்தியை உடனே போய் என்ன பண்ணும்? அறிவிக்கும். சகோதரனே, சகோதரியே, இயேசு ஒவ்வொருத்தருக்கும் தேவை. உன்னை சுத்தி இருக்கிற ஒவ்வொரு மக்களுக்கும் இயேசு தேவை. நம்முடைய பிள்ளைகளுக்கு இயேசு தேவை. இயேசு இல்லாவிட்டால் நம்முடைய பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு இல்லை. இயேசு இல்லாவிட்டால் நம்முடைய பிள்ளைகள் பாவத்திலிருந்து ரட்சிக்கப்பட மாட்டாங்க. இயேசு இல்லாவிட்டால் நம்முடைய பிள்ளைகளுக்கு பரிசுத்த வாழ்க்கை இல்லை.
நாம் ஒவ்வொருவரும் பரிசுத்த ஆவியினால நிரப்பப்படணும். ஆண்டவரே, இந்த சுவிசேஷத்தை சொல்றதுக்கு எனக்கு ஒரு தைரியத்தை கொடுங்க ஆண்டவர். இந்த சுவிசேஷத்தை அறிவிக்கிறதுக்கு நான் வெட்கப்படக்கூடாது ஆண்டவர். இந்த சுவிசேஷத்தை அறிவிக்க என்னை பரிசுத்த ஆவியினால் நிரப்பும் ஆண்டவர் சொல்லி ஒருத்தரும் நம்மை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்து பரிசுத்த ஆவியினால் நாம் நிரப்பப்படுவோமானால் நிச்சயமாக தேவன் இந்த சுவிசேஷத்தை அறிவிக்க, வெட்கப்படாத இந்த சுவிசேஷத்தை பிரசங்கிக்க தேவன் நம்மை பயன்படுத்த முடியும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாரா. ஆமென்.